Tamil சினிமாவில் பிக்பாஸ் நிகழ்ச்சி மூலமாக பல நடிகர்கள் மற்றும் நடிகைகள் ரசிகர்களிடம் பிரபலமாகியுள்ளனர். அந்த வகையில் முக்கியமானவராக இருப்பவர் தான் நடிகை ஜனனி. மாடலிங் உலகிலிருந்து சினிமாவை நோக்கி தனது பயணத்தை ஆரம்பித்த இவர் விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக்பாஸ் நிகழ்ச்சி மூலமாக மக்களின் மனதில் பெயர் பெற்றார். திரையுலகிலும் அதிகமான வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டார். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் தனது யதார்த்தமான நடத்தை மற்றும் அழகு என்பன மூலம் பலர் கவனத்தையும் ஈர்த்தார். அவர் நிகழ்ச்சியின் போது செய்த அனைத்து குறும்புத்தனங்களையும் ரசிகர்கள் பெரிதும் வரவேற்றனர். இந்த பின்னணியில்தான் ஜனனிக்கு விஜயின் சூப்பர் ஹிட் திரைப்படமான லியோவில் சிறிய கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த வெற்றியின் பின்னர் ஜனனி சில காலம் சினிமாவில் சற்று தொலைவாகவே இருந்தார். எனினும் சமீபத்தில் அவர் இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்ட ஒரு புகைப்படம் மீண்டும் திரைக்குழுவில் புதிய முயற்சி தொடங்கியிருப்பதை உறுதிப்படுத்துகின்றது. ஜனனி பகிர்ந்த புகைப்படத்தில் நீல நிற ஆடையுடன் கழுத்தில் மாலை அணிந்து கொண்டு காட்சியளிக்கின்றார். இதை பார்த்த ரசிகர்கள் கம்பேக் ஜனனி என்று கமெண்ட் செய்து வருகின்றார்கள். பிக்பாஸ் வீட்டிலிருந்து தற்போது தனது சினிமா கனவை பூர்த்தி செய்ய தொடங்கிய ஜனனி இந்த புதிய படத்தின் மூலமாக மேலும் பல வாய்ப்புகளை பெறுகின்றார் என்று சினிமா வட்டாரங்களில் எதிர்பார்க்கப்படுகின்றது.